ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொள்ளுங்க. நீங்கள் அப்படி விற்காட்டி நான் அடுத்த ஆளுக்கு ரெண்டு ரூபா கொடுப்பேன். ரெண்டாவது ஆளுக்கு நான் ரெண்டு லட்சம் ரூபா கொடுப்பேன். ஏற்கனவே சொல்லி தான் இருக்கு. நான் பத்து வீதம் நான் கூட்டவே இல்லை. பிற சபை வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா விற்ற விலை தான் விற்சி. கச்சேரி ரேட்லாம் நம்மளுக்கு தெரியும். நான் மக்களுக்கு வந்துச்சோம், நம்ம பிரேரணை எடுத்துச்சோம் சபையில் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு தான் விற்போம். நீங்களும் தான் மடுவோம். நீங்களும் வந்து எங்களோட விலைக்கு வந்து கொஞ்சம் பேசி எங்களோட வந்தீங்கன்னு சொல்லி அதே விலைக்கு விற்போம். நம்ம எவ்வளோ விஷயங்கள் சொல்லி கேட்டேன். ஏன்னா ஆயிரத்தி அறநூறுவா நம்ம ஆயிரத்தி அறநூறுவா விற்கிறல, பிரதேச சபையில் ஆயிரத்தி ஐநூறுவா தான் விற்கிறது. இது சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நகர சபையில் ஆயிரத்தி அறநூறுவா, ஆயிரத்தி எழுநூறுவா. இப்போ மெயினாக என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம கிண்ணியான்றது வந்து ஒரு சைபர் சைபர் சென்டிமீட்டர் தான் போர்டர். இது வந்து மூதூர்லையோ தூரமோ இல்லை, எல்லாம் நம்மளோட மக்கள், ஒரே மக்களாக பெரிய தூரம் இல்லாதால நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி அங்கெல்லாம் நீங்கள் கூட்டி வைக்கிறதால மாடு எடுக்கிறாங்களே தான் நீங்கள் விலையை கொடுக்குறீங்களே ஒழிய நீங்கள் பெருசாக லாபம் அடைவீங்களே, எந்த ஒரு லாபமும் இல்லை. எல்லார்ட்டையும் கலந்து ஆலோசித்து அந்த விடயங்களை இது செஞ்சு தான் நான் பேசுவோம். அப்போது சும்மா அநியாயமாக நீங்கள் வேறு வேறு எங்கேயோ வவுனியாவோ அங்கே மாடு எடுக்கிறாங்க கூட காசு கொடுக்குறீங்க. நம்மளோட மக்கள் வாரது நோன்பு காலம். ஏன்னா உண்மையில வந்து சில ஆட்களை வந்து சில வறுமையில் இருக்கிறார்கள், மாசத்துல ஒரு கால் தான் இறைச்சி வாங்குறாங்க. அப்படியான ஆட்கள் இருக்காங்க. சில நல்ல இறைச்சி நம்ம கொடுக்காட்டி அப்படியான ஆட்கள் வந்து அம்புட்டவங்க சொல்லிச்சுன்னா நம்மளுக்கு பெரிய ஒரு அநியாயம் பேச மாட்டோம். நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள், மக்களுக்கு நல்லா கொடுக்கணுன்றத நோக்கம். அந்த வகையில் நீங்களும் நாங்களும் ஒத்துழைப்பை தாரோம். நான் விவசாயம் நான் பத்து வீதம் கூட்டலை, ஏன்னா நல்ல இறைச்சி கொடுங்கன்றதுக்காக வேண்டி. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் எங்களை சேர்மன் கொடுக்குறாங்க, அங்காலே ஸ்டாஃப் மாதிரி நாங்கள் பத்து லட்சம் கொடுக்குறோம். அதையும் தாண்டி மக்களுக்கு நல்ல இறைச்சி கொடுக்கணுன்றதுக்காக நான் பத்து பத்து வீதம் கூட்டலை. அப்போ நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். ஒத்துழைப்பு தந்தால் தான் நம்ம இருக்கிற மக்களுக்கு நல்ல இறைச்சி கொடுத்து நம்மளும் இந்த நஷ்டம் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஆட்கள் உங்களையும் நாங்கள் பார்க்கணும், மக்களையும் பார்க்கணும். அப்போது இங்கே நம்ம ஒரு வேலையும் அங்கே ஒரு வேலையும் கொடுத்தா என்ன நடக்குதுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கூட மாடு எடுத்தீங்கன்னா இங்கே உள்ள வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்படியான அப்படியான விடயங்கள் இருக்கிறதால அதான் நான் உடனடியாக நிப்பாட்டினேன். வெள்ளிக்கிழமை நிப்பாட்டுவோன்னு பார்த்தேன். நீங்கள் ஆலோசனை டக்குன்னு நிப்பாட்டாமல் எங்களை சேமங்க வேண்டுகோளுக்கு நாங்கள் வெள்ளிக்கிழமை மாடு எடுத்த மாடு பிடிச்சா அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சனிக்கிழமை நிப்பாட்டி ஒரு நாள் நிப்பா நிப்பாட்டாமல் ஆலோசனை போகிறத விட கொஞ்சம் நிப்பாட்டுவோம்னு சொல்லி நிப்பாட்டினா நல்ல என் மக்களுக்கு விளங்கும். நான் நிப்பாட்டி சொல்லியோம் இதுக்குரிய இஷ்டப்படுக்கிறோம்னு சொல்லி அந்த வகையில் தான் உங்களை வர சொன்னேன். அதுக்காக நான் வந்து அனைவருக்கும் நன்றி கூறி இன்ஷா அல்லாஹ் இதை என்னமையான முடிவுகள் எடுக்கிறேன்னு நீங்கள் சரி அதை ஒரு ஆலோசனை தாங்க எங்களை சேமன் இருக்காங்க. ஆனால் பிற சபை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்ற விலை தான் விற்சி. கச்சேரி ரேட்லாம் நம்மளுக்கு தெரியும். நான் மக்களுக்கு வந்துச்சோம், நம்ம பிரேரணை எடுத்துச்சோம் சபையில் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு தான் விற்போம். நீங்களும் தான் மடுவோம். நீங்களும் வந்து எங்களோட விலைக்கு வந்து கொஞ்சம் பேசி எங்களோட வந்தீங்கன்னு சொல்லி அதே விலைக்கு விற்போம். நம்ம அப்போ ரெண்டு பேரும் நீங்களும் பாய்ச்சி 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 மாடு கணக்கு ரெண்டு ஒரே ரேட்டாக இருந்தால் மாடு எடுத்துகிட்டு போயிருந்தீங்க. நான் சொல்லிச்சேன் பிரேசா வைக்க, நான் பிரேசா வைக்கிற விஷயம் நான் அது ஆயிரத்தி அஞ்சூறுவா கொள்ளுங்க. நீங்கள் அப்படி விற்காட்டி நான் அடுத்த ஆளுக்கு ரெண்டு ரூபா கொடுப்பேன். ரெண்டாவது ஆளுக்கு நான் ரெண்டு லட்சம் ரூபா கொடுப்பேன். ஏற்கனவே சொல்லி தான் இருக்கு. நான் பத்து வீதம் நான் கூட்டவே இல்லை. இப்போ அவ்வளோ சொல்லி அப்படி செய்யாட்டி நாங்கள் அதுக்குள்ளே அடுத்த ரெண்டாவது ஆளுக்கு கொடுத்து அதுக்குள்ளே தெரிஞ்சுக்கிறோம். யாரும் மாற்றம் நடத்தாட்டி நான் பிரேசா வேலை செய்ய மாட்டேன் அடுத்த நாளுக்கு போய்.